வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். புளிச்சக்கீரை வேர்க்கடலை சட்னி, அதாவது கோங்கரா வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும். பூரி, சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு தேவையான பொருள்: கால் கப்பு பச்சை வேர்க்கடலை, கால் கப்பு தேங்காய், நான்கு வரமிளகா, தேவையான அளவு கல்லுப்பு. அடுத்து வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்திங்கன்னா பத்து சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக ரெண்டு வெங்காயம், பூண்டு ஏழு பல், நான்கு துண்டு இஞ்சி துண்டுகள், ஒரு கைப்பிடி அளவுக்கு புளிச்சக்கீரை எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து இல்லைன்னா ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து கொடுங்க. எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு வெறும் வடைச்சட்டியில் வதக்கி கொடுங்க. எண்ணெய் மட்டும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை, தேங்காய், வரமிளகாய் எண்ணெயில் அப்படியே பச்சை வேர்க்கடலை தான் அது அப்படியே போட்டு எடுத்துட்டேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் வேர்க்கடலை, தேங்காய், வரமிளகா, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் வெறும் வடைச்சட்டியில் நீங்கள் வறுத்துக்கலாம். நான் எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். நான் பயன்படுத்துகிறது பச்சை வேர்க்கடலை. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு பிளேட்டில் நல்லா ஆற விட்டுறலாம். நம்ம வதக்கினதெல்லாம் தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம ஊருங்களுக்கெல்லாம் போனோம்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொண்டு போனோம்னா கெட்டே போகாது. புளிச்சக்கீரையில் புளிப்புத்தன்மை இருக்கும். அதை இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கல்லுப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக அருமையாக கோங்கரா வேர்க்கடலை சட்னி ரெடி. இன்றைய சமையல் என்னன்னு நம்ம பார்த்துடலாங்களா? பேபி உருளைக்கிழங்கு போட்டு குருமா, தக்காளி ரசம், கெட்டி தயிர், அவரைக்காய் மொச்சை பொரியல், புளிச்ச கீரை வேர்க்கடலை சேர்த்த அருமையான ஒரு சட்னி. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.